எல்லாருக்கும் வணக்கம். கொடூரமான கொள்ளை நோய் வந்து ஊரையே புரட்டி போட்ட காலத்துல மக்களுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை ஒருத்தர் தான், புனிதர் ரோச். அவரோட கூடவே ஒரு நாயும் இருந்துச்சு. வாங்க, அவங்களோட ரொம்பவே ஆச்சரியமான கதைய பத்தி இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம்.
சரி வாங்க, இந்த மர்ம முடிச்ச கொஞ்சம் கொஞ்சமா அவிழ்க்கலாம். புனித ரோச்சோட பெரும்பாலான ஓவியங்கள்லயும் சரி சிலைகள்லயும் சரி ஒரு விசித்திரமான விஷயத்தை நீங்க பார்க்கலாம். அவர் எப்பவுமே தன்னோட தொடையில இருக்கிற ஒரு காயத்தை காட்டுற மாதிரி தான் இருப்பாரு. ஏன் அப்படி? அந்த காயத்துக்கு பின்னால என்ன கதை இருக்கு?
அடுத்து இந்த புதிரோட இன்னொரு பகுதி. அவர் கூடவே எப்பவும் ஒரு நாய் இருக்கும். சும்மா இல்ல, அதோட வாயில ஒரு ரொட்டி துண்டோட இருக்கும். இந்த ரெண்டு கேள்விகளுக்கான பதில்கள்ல தான் அவரோட முழு கதையுமே அடங்கியிருக்கு. வாங்க, அந்த பதில்களை தேடி நாம ஒரு பயணம் போகலாம்.
சரி, இந்த மர்மமான புனிதர் யாருன்னு, அவரோட அந்த சின்னங்களுக்கு பின்னால என்ன அர்த்தம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவரை பத்தி ஒரு சின்ன அறிமுகத்தை பாத்துடலாம். முதல்ல யார் இந்த புனிதர் ரோச்?
இங்க பாத்தீங்கன்னா புனித ரோச்சோட சில முக்கியமான அடையாளங்கள் இருக்கு. அவர் நாய்கள், நோயாளிகள், குறிப்பா சொல்லணும்னா கொள்ளை நோய் மாதிரி கொடிய தொற்று நோய்களால பாதிக்கப்பட்டவங்களோட பாதுகாவல் புனிதரா பார்க்கப்படுறார். இந்த ஒவ்வொரு அடையாளத்துக்கு பின்னாலையும் ஒரு ஆழமான கதை இருக்கு.
ஓகே, அந்த சின்னங்களோட அர்த்தத்தை புரிஞ்சிக்க முதல்ல நாம புனித ரோச் அப்படிங்கிற அந்த மனிதரை பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா ஒருத்தரோட வாழ்க்கை தான் அவரோட அடையாளத்தையே உருவாக்குது. வாங்க, அவரோட வாழ்க்கையில என்னென்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். இந்த டைம்லைன் பாருங்க. புனிதர் ரோச்சோட வாழ்க்கையில நடந்த ரொம்ப முக்கியமான சம்பவங்களை இது காட்டுது. ஒரு பெரிய பணக்கார குடும்பத்துல பிறந்து ரொம்ப சின்ன வயசுலயே தன்னோட சொத்தையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நோயாளிகளுக்கு சேவை செஞ்சு கடைசியில ஒரு சோகமான மரணத்தை சந்திச்சிருக்காரு.
இது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம். தி கோல்டன் லெஜெண்ட் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து எடுத்த ஒரு மேற்கோள் இது. அவர் குழந்தையா இருந்தப்பவே அவங்க அம்மா நோன்பு இருந்தா இவரும் அன்னைக்கு ஒரு தடவை தான் தாய்ப்பால் குடிப்பாராம். பாருங்க, சின்ன வயசுல இருந்தே எவ்ளோ பக்தியோடையும் ஒரு துறவி மாதிரியும் இருந்திருக்காருன்னு. இதுதான் பிற்காலத்துல அவர் செய்ய போற பெரிய தியாகங்களுக்கு ஒரு அடித்தளமா இருந்திருக்கு.
சரி, இப்ப நாம அவரோட கதையோட ஒரு முக்கியமான திருப்புமுனைக்கு வந்துட்டோம். ஒரு கொடிய கொள்ளை நோய் அவரோட வாழ்க்கையை எப்படி தலைகீழா மாத்தி அவரை ஒரு புனிதரா உருவாக்குச்சுன்னு பார்க்க போறோம்.
இங்கேதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. மத்தவங்களுக்கு எல்லாம் சேவை செஞ்சுக்கிட்டு இருந்த அவருக்கு ஒரு கட்டத்துல அதே நோய் வந்துடுது. யாருமே இல்லாம தனிமையில சாக போறோம்னு நினைச்சு காட்டுக்குள்ள போனப்போ யாரும் எதிர்பார்க்காத ஒரு அற்புதம் நடக்குது. அவர் உயிர் பிழைக்கிறார். இந்த ஒரு அனுபவம் தான் அவரை மொத்தமா மாத்துது.
ஓகே, இப்ப நாம ஆரம்பத்திலே கேட்ட கேள்விக்கு திரும்ப வரலாம். அவரோட வாழ்க்கையில நடந்த இந்த சம்பவங்கள் எல்லாம் எப்படி நாம இன்னைக்கு ஓவியங்கள்ல பாக்குற அந்த சின்னங்களா மாறுச்சு? வாங்க, அந்த மர்மத்தை இப்ப நாம உடைக்கலாம். ஆனா பாருங்க, அவரோட முடிவு ரொம்பவே சோகமானது. அவர் யாருன்னே தெரியாம உளவாளின்னு தப்பா நினைச்சு சிறையில போட்டுடுறாங்க. அங்கேயே அவர் இருந்து போறாரு. அவர் இருந்த பிறகுதான் அவரோட மார்பில இருந்த அந்த சிலுவ மாதிரி இருந்த மச்சத்தை வச்சு ஊர் மக்கள் அவரை யாருன்னு அடையாளம் கண்டுபிடிச்சாங்க. என்ன ஒரு சோகம் பாருங்க.
அப்போ நாம முதல்ல கேட்ட கேள்விக்கு பதில் கிடைச்சிடுச்சு. அவரோட தொடையில இருந்த அந்த காயம் மத்தவங்களோட வலிய அவர் எவ்வளவு ஆழமா புரிஞ்சுக்கிட்டாருன்னதோட அடையாளம். அந்த நோயை அவர் ஜெயிச்சதுக்கான ஒரு சின்னம். அது வெறும் காயம் இல்ல, அது இரக்கத்தோடையும் வெற்றியோடையும் ஒரு அடையாளம்.
அடுத்து நம்ம ரெண்டாவது கேள்விக்கான பதில், அந்த நாய். ரொம்ப கஷ்டமான நேரத்துல யாருமே உதவிக்கு வராதப்போ தெய்வம் அனுப்புன உதவி மாதிரி வந்ததுதான் அந்த நாய். அது விசுவாசத்தையும் கடவுளோட கருணையையும் நமக்கு எப்பவுமே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு.
சரி, நாம இப்ப கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். 14ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு புனிதர் எப்படி இத்தனை நூற்றாண்டுகள் கழிச்சும் இன்னிக்கும் இவ்ளோ முக்கியமான ஒருத்தரா இருக்கார்? வாங்க, அத பத்தி பார்க்கலாம்.
புனித ரோச்சோட தாக்கம் எந்த அளவுக்கு பெருசுன்னு நீங்களே பாருங்க. மதம், கலை, இலக்கியம்னு எல்லா துறைகள்லயும் அவரோட பேர் இன்னைக்கும் நிலைச்சு நிக்குது. இதுவே அவரோட கதைக்கு இருக்கிற அந்த உலகளாவிய தன்மையையும் காலத்தை கடந்து நிக்கிற சக்தியையும் நமக்கு நல்லா காட்டுது. ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? 2020ல கோவிட்-19 பெருந்தொற்று வந்தப்போ இந்த கொள்ளை நோய் புனிதரோட வழிபாடு உலகம் முழுக்க மறுபடியும் புத்துயிர் பெத்துச்சு. யோசிச்சு பாருங்க, பல நூற்றாண்டுகள் கழிச்சும் அவரோட கதை மக்களுக்கு எவ்ளோ பெரிய நம்பிக்கையை தருதுன்னு.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த பதிவை நாம முடிச்சுக்கலாம். அறிவியல் இவ்ளோ வளர்ந்துருச்சு, ஆனா இந்த மாதிரி கஷ்டமான நேரங்கள்ல நாம ஏன் இன்னும் பல நூற்றாண்டுகள் பழமையான இந்த மாதிரி நம்பிக்கையின் சின்னங்களை தேடி போறோம்? இதுக்கு பின்னாடி இருக்கிற மனவியல் என்னவா இருக்கும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?